சுவாமி சுவாமி சுவாமி, ஆண்டவன் விதிப்படியே நீ மாண்டீரோ என் கனவா.
ஆண்டவன் விதிபடியே நீ மாண்டீரோ என் கனவா,
ஆண்டவன் விதிப்படியே நீ மாண்டீரோ என் கனவா. நான் பெண்ணாய் பிறந்த பாவா,
பெண்ணாய் பிறந்த பாவம்.
நான் பெண்ணாய் பிறந்த பாவா, நான் பேதையுமே என்ன செய்வேன்?
ஆண்டவன் விதிபடியே நீ மாண்டீரோ என் கனவா. இன்னும் இந்த இனிதான நல்ல வேளையிலே எங்களது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கட்டியாம்பந்தல் ஸ்ரீ இனியா நாடகமன்றம் எங்களது இனியா நாடகமன்றத்தினால் இன்றிரவு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடகம் வாலி மோட்சம் எனும் ராமாயணத்தின் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய வாலி மோட்சம் எனும் நாடகம் நிறைவு பெறும் வகையிலே வந்துவிட்டது. இந்த இனிதான வேளையிலே இன்னும் இந்த காலம் சென்ற ஐயா தனபால் ஐயா அவருடைய ஆன்மா சாலோபம் சாரீபம் சாபீபம் சாயிட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காமதி மோட்சம் சேர வேண்டும் என்று மோட்ச காணிக்கை இட்டு இந்த ஐயா அவருடைய ஆன்மா சொர்க்கபதி அடைமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம்.
சுவாமி சுவாமி, நான் தாலி அறுக்கணுமா, நான் தாய் வீடு பகணுமா?
தாலி அறுக்கணுமா, நான் தாய் வீடு போகணுமா,
தாலி அறுக்கணுமா, நான் தாய் வீடு போகணுமா? நான் பெண்ணாய் பிறந்த பாவம்,
நான் பெண்ணாய் பிறந்த பாவம்.
நான் பெண்ணாய் பிறந்த பாவம், நான் பேதையுமே என்ன செய்வேன்?
அந்த ஆண்டவன் விதிபடி நீ மாட்டீரோ என்கிறவா,
சுவாமி, நான் இனிமேல் வெளியிலே வரக்கூடாதா சுவாமி? நான் முக்காடு தான் வரணுமா சுவாமி? நான் முக்காடடியணுமா, நான் உலகிலே அமரணுமா?
முக்காடு அணியணுமா, நான் உலகிலே அமரணுமா,
முக்காடடியணுமா, நான் உலகிலே அமரணுமா? நான் பெண்ணாய் பிறந்த பாவம்,
பெண்ணாய் பிறந்த பாவம்.
பிறந்த பாவம், நான் பேதையுமே என்ன செய்வேன்?
அந்த ஆண்டவன் விதிபடியே நீ மாட்டீரோ என்கிறவா.
வேணாம் வேணாம் சொல்ற வார்த்தை கேட்காம போயிட்டீங்க சாமி. இனிமே எனக்கு யார் சாமி ஆதரவு இருக்கிறாங்க சாமி? எனக்கு மாலை மடி மேல, எனக்கு மாலை மடி மேல என் மாமனார் திண்ணையிலே என் மாலைய கழட்டுறாங்கோ, என் மாலைய கழட்டுறாங்கோ, என் மாமனாரே கூப்பிடுங்க. எனக்கு ஆடு கிருத்திக்கம்மா, எனக்கு ஆடு கிருத்திக்கம்மா, எனக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணன் இருந்திருந்தா, எனக்கு அண்ணா வருஷம் வரும், என்ன கொடி முன்ன வரும். எனக்கு தையே கிருத்திக்கம்மா, எனக்கு தையே கிருத்திக்கம்மா, எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா. எனக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தம்பி இருந்திருந்தா, எனக்கு தவளை வருஷம் வரும், என் தம்பி கொடி முன்ன வரும். எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வடக்கே வெகு தூரம், எனக்கு வாழையில சாதம் வரும். என்ன வாவென்று அழைப்பாரில்ல, என்ன வாவென்று அழைப்பாரில்ல, எனக்கு வாழையில சாதம் இல்ல.
எனக்கு தெற்கே வெகு தூரம், எனக்கு தெற்கே வெகு தூரம், எனக்கு தையில சாதம் வரும். என்னை தேடி அழைப்பார் இல்ல, என்னை தேடி அழைப்பார் இல்ல, எனக்கு தையில சாதம் இல்ல. நான் கட்டி தயிர் எடுத்து, நான் கட்டி தயிர் எடுத்து பாவின கை கொண்டு பத்தெடுத்து நான் சாஞ்சி கடையும் போது, நான் சாஞ்சி கடையும் போது எனக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா. இது யாரு வீட்டு சங்கு என்ன, இது யாரு வீட்டு சங்கு என்ன, என் தாய் வீட்டு சங்கு என்ன, எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. என் கண்ணே எனக்கு அப்போ திடுக்குனுச்சு, எனக்கு அப்பா திடுக்குனுச்சு, யானை பலம் குஞ்சிடுச்சு.
Makasih kuja.
நான் பாலாறு வந்தனம்மா, நான் பாலாறு வந்தனம்மா, எனக்கு பாதி பொழுதாச்சு. நீங்க பிணத்தை எடுக்காதீங்க, நீங்க பிணத்தை எடுக்காதீங்க, நான் பிணத்துக்கு சொந்தக்காரி, நான் பூமாலை போடணுங்க.
நான் மஞ்சள் அலங்கரித்து, நான் மஞ்சள் அலங்கரித்து ஏராசன மணி விளக்க ஏத்தி வச்சு அந்த மஞ்சள் மணமறியா என்னை கொண்ட என் கனவா எனக்கு மாங்கல்யோ நிலைக்கலையே. நான் குங்குமத்தால் பாத்தி கட்டி, நான் குங்குமத்தால் பாத்தி கட்டி, நான் குண்டு மல்லி நாத்து விட்டேன். அந்த குங்கும விலையறியா என்னை கொண்ட என் கனவா எனக்கு குங்கும நிலைக்கலையே. என் கண்ண நான் சந்தனத்தால் பாத்தி கட்டி, நான் சந்தனத்தால் பாத்தி கட்டி, நான் சப்பங்கி நாத்து விட்டேன். அந்த சந்தன விலையறியா என்னை கொண்ட என் கனவா உன்னை சந்தையிலே விட்டு விட்டேன்.
உக்காருமா, உக்காரு, உக்காந்து பாரு.
நான் பெண்ணா பிறந்த கொல்ல, நான் பெண்ணா பிறந்த கொல்ல, பிடி மண்ணா பறக்கலப்பா. நான் மண்ணா பிறந்திருந்தா, நான் மண்ணா பிறந்திருந்தா, நான் புல்லா முளைச்சிருப்பேன். என்ன மாடு வந்து பேசிருக்கோம். நான் காக்காயா கத்துரணி, நான் காக்காயா கத்துரணி, ஏ ராசாவு காதுல கேட்கலையா. எப்பா என் அங்கம் பதறுதையா, எனக்கு ஆதரவு இல்லையா.
எனக்கம் பதறுதையா, எனக்கு ஆதரவே இல்லை ஐயா.
அங்கம் பதறுதையா, எனக்கு ஆதரவு இல்லை ஐயா.
நான் பெண்ணாய் பிறந்த பாவம்,
நான் வேதனையில்
ஆண்டவன் விதிபடியே நீ மாண்டீரோ என் கணவா.
நீங்க போய்விட்டு இப்படி எனக்கு இந்த பூ பொட்டு எதுக்கு சுவாமி? நான் எதுக்காக சுவாமி இந்த பூ பொட்டோட வாழணும்? இதெல்லாம் உன்னால அனுப்பிடுறேன் சுவாமி, அனுப்பிடுறேன் சுவாமி. எப்பா பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு பட்டு விட்ட மரமான நீ பாவி தனியான நான் பாவி இங்கு தனியான
பொட்டியதற்கு பூவியதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு பட்டு விட்ட மரமாடனே. நான் பாவி ஒரு சுகம் காணல, நானே பாவி ஒரு சுகம் காணல.
பொட்டெதற்கு பூவெதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு பட்டு விட்ட மரமான நான் பாவி தனியான பாவி தனியான தேரோடு வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை,
தேரோடும் வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை,
தேரோடு வாழ்வு என்று ஓடோடி வந்த என்னை குழலான செய்தாயையா, என்னை குழலான செய்தாயையா.
பொட்டியதற்கு பூவேதற்கு பூசு மஞ்சள் தான் எதற்கு பட்டு விட்ட மரமானே. நான் பாவி ஒரு சுகம் காணல, நானே பாவி ஒரு சுகம் காணல.
நீரில்லா கிணற்றினிலே நிழலில்லா மரத்தடியிலே,
நீரிலா கிணற்றினிலே நிழலில் மரத்தினிலே
நீரில்லா கிணற்றினிலே நிழலில்லா மரத்தடியிலே நீ பாட விட்டாய் ஐயா, நிழலாட செய்தாய் ஐயா, என்னை நிழலாட செய்தாய் ஐயா.
பொட்டெதற்கு பூவெதற்கு குசுமஞ்சள் தான் எதற்கு பட்டு விட்ட மரமானே நானே வாழ்வில் ஒரு சுகம் காணல, நானே வாழ்வில் ஒரு சுகம் காணல.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் எந்த, காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் எந்த.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த காலம் வர வேண்டாம் ஐயா, கோலம் வர வேண்டாம் ஐயா.
பொட்டெதற்கு பூவெதற்கு பூசுமஞ்சள் தான் எதற்கு பட்டு விட்ட மரமானே நானே வாழ்வில் ஒரு சுகம் காணல, நானே வாழ்வில் ஒரு சுகம் காண.
அன்புலகர நாடகலாசிரியர்களே, காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கட்டியாபந்தல் கிராமம் எங்கள் ஸ்ரீ இனியா நாடகம் நடத்தினால் இன்றிரவு இந்த புனித மேடையில் நடத்திய நாடகம் வாலியின் பிறப்பு ராமனின் சிறப்பு அல்லது வாலி மோட்சம் என்ற நாடகம் இக்காட்சியோடு நிறைவு பெறுகிறது. பொறுமையோடு அமைதி காத்து ஆதரவு நல்கிய கிராம பொதுமக்கள் அனைவருக்கும், எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பு நல்கிய ஊராட்சி மன்ற தலைவர், இன்னும் நாட்டாமதாரர், இன்னும் மறைந்த தனபால் ஐயா குடும்பத்தார் அனைவருக்கும் எங்கள் கட்டியாபந்தல் ஸ்ரீ இனியா நாடக மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி கூறி பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வாழ்க வாழ்க.
வாழ்க, வாழ்கவே.
ராஜா ரமண கோவிந்தா, அஞ்சனேய வரத கோவிந்தா, அண்ணா திருடிலும் உன் சுவாமியே வெற்றிவேல் முருகனுக்கு.